பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் விஜய் தான்.
இந்த அரசுகிட்ட மடியேந்தி பிச்சை கேட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வேலை வேணும். இந்த அரசுகிட்ட பிச்சை கேட்டுட்டு இருக்கிறோம். திராவிட அரசுகள் மாறி மாறி ஆட்சி பண்ணுச்சு, எங்க ஏமாத்தி எங்கிட்ட ஓட்டு வாங்குச்சு.
முதல் முதல்ல வந்து ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சது நம்ம ஈரோடு மாவட்டத்தில் தான்.
வருஷம் ஆட்சிங்கிறது அஞ்சு வருஷம் தான். ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்பா விஜய் சாருக்கு.
எந்த காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புது வாக்காளர் வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் தீர்மானிப்பாங்க. இந்த முறை புது வாக்காளர்கள் ஓட்டு அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் கிடைக்கும் என்பது வந்து எங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. இந்த
கண்டிப்பா வந்து விஜய் ஜெயிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட விஜயோட ஆட்சியா தான் இருக்கும்.
சார், நாங்கள் தற்கொலையாகவே இருந்துட்டு போகிறோம். நீங்கள் நல்லா பெரிய மனுஷனாகவே இருந்துட்டு போங்க.
சொன்னாங்களே, ரசிகர் இது வந்து ரசிகர் கூட்டம், ஒரு சினிமா நடிகர் பார்க்கறதுக்கு வராங்க, இது வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
எங்களுக்கு படிப்பறிவு இல்லை, அவங்க படிப்பறிவுக்கு இல்லை, அவங்க போடுவாங்கல்ல.
தமிழ்நாடே அவருக்கு தான்.
வந்துங்க சார், அவர் வந்து அவர் முதலமைச்சராக அடுத்த இதில் வைக்கணும்னு அவர் பார்க்குறாரு. எங்கள் பையனை வந்து முதலமைச்சர் ஆக்கி பார்க்கணும்னு பார்க்குறாரு. அது முடியாது, வாய்ப்பே இல்லை. எங்கள் தலைவர் நிற்கிற தொகுதியில் அவர் நிற்க சொல்லுங்கள். நின்று அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அப்புறம் பேசலாம். அது வந்து அப்போ தெரிஞ்சிடும், எலெக்ஷன் அப்போ தெரிஞ்சிடும். அவர் அந்த தொகுதியில் ரெண்டு பேரும் நிற்க போது தெரிஞ்சிடும் யாருக்கு ஓட்டு வருது, யாருக்கு ஓட்டு வராது, இது யார் ரசிகர் கூட்டம், ரசிகர் கூட்டம் என்ன பண்ண போகுதுங்கிறது அப்போ தெரிஞ்சிடும்.
மாபெரும் மக்கள் சக்தி, இதை யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு அந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து?
கலைஞருக்குள்ள கூட அப்படி தான் சொன்னாங்க. எம்ஜிஆர் வந்து தோக்கடிச்சாரு, அப்புறம் அம்மா வந்து தோக்கடிச்சாங்க, இப்போ இவர் வந்து தோக்கடிக்க தான் போறாரு.
இந்த கூட்டம் வந்து நல்லா தமிழகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்க போகுது. ஆனால் அந்த கூட்டம்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து விஜய் ஜெயிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட விஜயோட ஆட்சியாக தான் இருக்கும். எப்படி இருக்கு, எப்படி பண்ணி அவர் என்னென்ன வசதி பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு, விஜயோட பஸ் வந்திருக்கு, நம்ம போய் பார்க்கலாம். அவர் வராட்டி என்ன அவரோட கூட்டத்தை சும்மா போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். எல்லா வசதியும் நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து சேஃபாக வந்து விஜய் பாட்டு போங்க. எந்த ஒரு இது எதுவும் நடந்துடாம, தப்பாக எதுவும் நடந்துடாம எல்லாரும் வந்து சேஃபாக பாட்டு போங்க. யாரும் குழந்தைங்களையோ கர்ப்பிணி பெண்களையோ யாரும் வர வேணாம். ஏன்னா அது நம்மளுக்கு நல்லது கிடையாது. ஒரு தாய்மாரா அண்ணனோட தங்கையா சொல்கிறேன், அண்ணன் தான் ஜெயிப்பார். அண்ணனுக்கு வந்து என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள்.
தவெக கட்சி தா விஜய் அவர்களுக்கு பின்னாடி இருக்கிறது ரசிகர் கூட்டம் தான், அது வந்து ஓட்டா மாறாதுன்றீங்க. நீங்க எங்க ரசிகரா வந்திருக்கீங்களா இல்ல அவரோட தொண்டரா வந்திருக்கீங்க?
ரசிகராகவும் வந்திருக்கேன், தொண்டராகவும் வந்திருக்கேன், அண்ணனோட தங்கையாகவும் வந்திருக்கேன். இதுக்கு மேல என்ன சொல்றது, எல்லாருக்காகவும் அண்ணா பாக்குறதுக்காக வந்திருக்கோம்.
விஜய் பாக்குறதுக்கு தான் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் விஜய் தான்.
விஜய் இன்னைக்கு வரவே இல்லையே.
நாளைக்கு வருவாரு.
நாளைக்கு
லீவ் வந்து தருவேன்.
விஜய் அண்ணா என்ன சொல்லிருக்காங்க, லீவ் போட்டு எங்கேயும் போக கூடாது, லீவ் போட்டு மாநாட்டுக்கு எங்கேயும் வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
விஜய் அப்புறம் எப்ப எப்ப பாக்குறது?
டென்த் டுவெல்த்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாலே அவர் கூப்பிட்டு உங்களை பாப்பாரு. ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
Okay, super, very good,
thank you.
தமிழ்நாடே அவருக்கு தான். அதனால் ஈரோடு, அஹ், கேரளா அதெல்லாம் கிடையாது. கேரளா போனாலும் அங்கேயும் இருக்காங்க ஆளுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கமும் எல்லாமே திருவிழா தான்.
இது யார் கட்சி துண்டு?
டிவி
அண்ணனது சொல்லிடு.
ஆ?
டிவி.
இது உங்களுக்கு விஜய் பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்?
இவரா?
வந்து எப்படி போகலாம், எப்படி வரலாம், உள்ள வந்து ஒரு ஒரு இது இல்லாமல் ஒரு நம்ம வந்தோம்னா காலையில் வந்தோம்னா ஒரு கூட்டம் இல்லாமல் எந்த நேரத்தில் போகாமல் நான் இப்படி போகலாம் அப்படின்னு ஒரு எங்கள் தலைவர் சொல்லி கொடுத்துருக்காரு. எப்படி ஒரு குறிச்சிட்டு போகக்கூடாது, அதை வந்து ஒரு நெரிச்சல் இல்லாமல் யாருக்கும் இதெல்லாம் பணம் போக இதெல்லாம் போகணும்னு இப்போ வந்து ஒரு ட்ரெயினில் பாட்டோம்னா காலையில் வந்தோம்னா சிறப்பாக போகலாம். அதனால் வந்து நான் எப்பவுமே அடுத்து போன ஸ்பீடில் வந்து ஸ்டாலின் தான் போட்டேங்க. இந்த டைம் வந்து எங்கள் தளபதியே வர்றாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்க மாதிரி நாங்கள் வந்துருக்குறோம். ஆமாங்க, இப்படின்னு கேளுங்க. இப்போ என் பையனுக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சு, என்னை விட்டு தள்ளுங்க, எனக்கு வந்து வயசு நாற்பத்தி எட்டு ஆச்சு. என் பையன் வர்றான், எனக்கு எனக்கு மூணு பையங்க மூணு பையங்க என்ன மாதிரி இருக்கிறவங்க இப்போதைக்கு வரும்போது அந்த காலகட்டத்தில் அதாவது வந்து கை எங்களுக்கு படிப்பறிவு இல்லை, அவையில் படிப்பறிவு இல்லை, அவைய போடுவாங்கள்ல. இளைஞர் படை மட்டுங்கிறத ரசிகர் படைங்கிற மட்டுமே போதும். அவருக்கு வந்து பெரிய வந்து போட வேணுங்கிறதெல்லாம் தேவையில்லை.
ஜி, அது வந்து பாரம்பரியமாக இருக்கிற கட்சி, சரிங்களா? நம்ம புதுசாக வந்திருக்கோம், நாம் எல்லாத்தையும் காம்படேட் பண்ணி தான் வரப்போகிறோம். நம்ம தலைவர் எல்லாத்துக்கும் மரியாதையாக பேசி மரியாதையாக இது பண்ண சொல்லி இருந்திருக்காரு. அதனால் அவங்க வேல்யூ இருக்கு இருந்துட்டு போகட்டும். நாம் அடுத்த மாற்றத்துக்காக அடுத்தது என்ன பண்ணுமோ அதை நம்ம பண்ணிட்டு போகலாம்.
அவரோட முகத்துக்கு தான் இந்த இவ்வளோ ஒரு கூட்டம், சரிங்களா? இங்கேருந்து வந்தாலுமே அவரோட முகம் பார்த்தாகணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ இருந்தெல்லாம் லைனில் நிற்கிறாங்க. முதல் முதல்ல வந்து ரசிகர் மன்றம் ஆரம்பித்தது நம்ம ஈரோடு மாவட்டத்தில் தான். அதை வந்து இன்னும் வந்து நம்ம கூட்டத்தை ம மக்கள் வந்து பொதுமக்கள் வர்றாங்க இல்லையா, அந்த ரசிகர்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறோம். முதல் முதல் நம்ம இங்கே தளபதி இங்கே ரசிகர் மன்றம் ஆரம்பித்த இடம். ரெண்டாவது பெரியார் போ நம்ம கொள்கை தலைவர் பெரியாரோட மண் அப்படிங்கும்போது இன்னும் ஆர்வமாக அதிகமாக இருக்குது.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் எங்க எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அங்கே நான் நிற்பேன், நின்று போட்டியிடுவேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு.
ம்
இதை பற்றி நீங்கள்
முடிஞ்சால் நிற்க சொல்லுங்கள், ஜெயிக்காத யாருன்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? தளபதியா அவரன் டெபாசிட் கூட எடுக்க மாட்டார்.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கார்ல, அவர் வந்துட்டு தளபதி விஜய், தவெக தலைவர் விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அங்கே நின்று நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நாய் கூட ஜெயிக்காதுங்க, விஜய் தான் ஜெயிப்பார்.
இந்த தடவை மாற்றம் எப்படி இருக்குன்னு வாய்ப்பு கொடுத்து பாப்பா. நம்ம யாராக இருந்தாலும் வாய்ப்பு வேணும். எல்லாம் ஒரே கட்சியை யாரும் இருக்க வேணாம். அதனால தான் நான் சொல்கிறேன்.
இப்போ நாங்கள் வந்து சின்ன பெரியவர் நாங்கள் சொல்ல முடியாது, அவரே சொல்லிக்கிறாரு.
நாங்கள் நாங்கள் சொல்லக்கூடாது, ஆனால்
இது வந்து வெளிப்படையாக நாங்கள் வந்து வெளி வெளியே சொல்லக்கூடாதுங்க, அவரே சொல்ல சொல்லிக்கிறாரு, அவ்வளோதான்.
வெளியே சொல்லக்கூடாது.
மக்கள் சொல்லலை, அவரே பேர் வச்சுக்கிறாரு. அவ்வளோ. இதுதான் பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்கலாம்.
கட்சி இளைஞர்கள் வந்து ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறாங்களோ, இவங்க வந்து இளைஞர்கள் ஓட்டு வந்து வேணாம்னு சொல்லுவாங்களா? இவங்க வேணாம் டிக்ளேர் பண்ணிட்டோம், இல்லை இளைஞர்கள் ஓட்டு எங்களுக்கு போடாதீங்க அப்படின்னு இவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா இவங்க இளைஞரை பற்றி பேசுவாங்க. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல ஆட்சியை எம்ஜிஆர் கொடுத்த மாரி வந்துங்க நம்ம தளபதி விஜய் அவர் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. எந்த காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புது வாக்காளர் வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் தீர்மானிப்பாங்க. இந்த முறை புது வாக்காளர்கள் ஓட்டு அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் கிடைக்கும் என்பது வந்து எங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. இந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்தை சொன்னது தான்.
ரசிகர் கூட்டம் மட்டும் தான் சொல்லிட்டுங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரசிகர் கூட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஓட்டு மாற்ற முடியும். பொண்ணுக்கு வயசு இப்போ நைன்டீன். என் பொண்ணு சொல்கிறா, நீங்களே சொன்னாலுமே கூடப்பா இந்த முறை வந்து ஓட்டு வந்து நான் டிவி கேக்கு தான் போடுவேன். இப்போ லேடிஸ் ஓட்டு மாறாது. இப்போ நான் இருக்கிறேன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து வயசு செவன்ட்டி ஃபைவ். நான் என்ன சொல்கிறேனோ எங்கள் அப்பா சொன்னாலும் ஓட்டு போட மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேனோ எங்கள் அம்மா அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ எங்கள் அம்மா கிட்டத்தட்ட வந்து பல கட்சிக்கு பல ஒரு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கோ இல்லை நாங்கள் சொன்ன கட்சி ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த முறை நாங்கள் எல்லாம் சொல்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே மட்டும்தான்.
நல்லதை செய்வாங்க. அப்படி அவங்க வந்து காசு வந்ததுக்காக நான் வரல, இங்கே எலெக்ஷன் நான் காசு வந்ததுக்காக வரல, மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வரைக்கும் இது வரைக்கும் யாரும் அப்படி சொன்னது கிடையாது. புரியுதுங்களா? நான் எனக்கு எத்தனையோ படங்கள் நடிச்சு எனக்கு எத்தனையோ காசுகள் இருக்குது. எனக்கு காசு வேணால் முக்கியம் இல்லை, மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு அது நம்பிக்கை இருக்குதுங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்மா, ஒரு வாய்ப்பு. அஞ்சு வருஷம் தான் ஆச்சுங்கிறது, அஞ்சு வருஷம் தான். ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் விஜய் சாருக்கு. கரெக்டா? எத்தனை ஓட்டு போட்டிருப்பேன். ஆனால் இந்த தாட்டி மாறினா என்ன காரணம்? எல்லாருமே மாறிட்டாங்க, நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் வயசானவங்க எல்லாமே மாறிட்டாங்க. ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். எத்தனை நாள் அவங்க ஆட்சியில் இருந்துட்டாங்களா? அவங்க இருபது வருஷம் நாற்பது வருஷம் ஆட்சியில் இருந்துட்டாங்க. இந்த தாட்டி எங்களுக்கு போடலாம் அப்படிங்கிற என்ன அதனால நாங்கள் வேறையில போட்டோம். இந்த தாட்டி தானே ஃபர்ஸ்ட் விஜய் சார் நிற்கிறார் அப்படி இந்த தாட்டி போடுவோம், நம்ம ஒரு தாட்டி வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறத எங்களுக்கு.
கடைசி நேரங்கள்ல ஓட்டுகள் மாத்தி போடக்கூட வாய்ப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி தருணங்கள்
நாங்கள் மாற்ற மாட்டோம், நாங்கள் மாற்ற மாட்டோம் சொல்கிற மாதிரி. அப்படியே நாங்கள் இப்போ எதுக்கு பேட்டி நான் சொல்கிறேன், நான் இப்போ எதுக்கு நான் பேட்டி கொடுக்குறப்போ சொல்ல மாட்டேனே, நான் இல்லைங்க நான் மாட்டேன் அப்படின்றேன். நான் இந்த தாட்டி எங்கள் எங்கள் அம்மா முதல் கொண்டு, அது எங்கள் அம்மாவுக்கு நிற்க எழுபத்தஞ்சு வருஷம் அம்மா முதல் கொண்டு விஜய்க்கு சாருக்கு தான் ஓட்டு.
திமுகவே அலறுது, ஏடிஎம்கே சைலண்டாக இருக்குது. ஓகே சரி விடுங்க, மற்ற கட்சியிலாலும் அலைடு தான் இருக்குது சரிங்களா. நீ நீ வந்துட்டு நான் அது பண்ணு இது பண்ணு அவங்களாலே தாக்கு பிடிக்கணும்னு நீ தான் சாதாரண ஏதோ பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டு நம்ம துண்டை வரை தோலை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அவன் பேச்செல்லாம். தாவேக்கால இருக்க தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்மளை தற்கொலை கூட்டணும்னு சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம கரெக்டாக இருந்தோம்னா எவனும் நம்ம எதுவும் பேச மாட்டான். நம்ம பண்ணுற தப்பு தான் நம்மளை பேச வைக்கிறாங்க. அதை மாதிரி பண்ணவே வேண்டாம். வந்தோமா தலைவரை பார்க்க வரோம், நமக்கு வேறு என்ன இருக்குது? வந்தோமா தலைவரை பார்த்தோமா போயிட்டே இருக்கணும். சும்மா வர்றது அங்கே ஏறுறது இங்கே ஏறுறது. ஆனால் ஒன்றுங்க, அதே மாதிரி இது வந்து சூழ்ச்சியாக நிறைய இருக்குதுங்க. இப்போ நான் தாவேக்கான்னு சொல்லிட்டு ஆமாம் ஐம்பது ரூபாய் கொடி கிடைக்குதுங்க, அதை வாங்கி துண்டு போட்டு நானும் தாவேக்கான்னு சொல்லிட்டு மேலே ஏற நாலு மரத்தை முறிச்சிட்டு போயிட்டாக்கா கரெக்டாக இல்லையா? இப்போ உங்களை மாதிரி யூடியூப்பர் இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் தோண்டி எடுத்து போடுறாங்க. எவன் சொல்லிட்டு கரூரில் போட்டாங்க. ஒருத்தன் வந்து போனால் இது காடெல்லாம் கிழிச்சு கிழிச்சு போட்டான். அவன் யாருன்னு பாப்பா வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. உண்மையா இல்லையா அது? இப்படிதாங்க புரளி நிறைய வரதாங்க செய்யும். அன்றைக்கி இருந்த மக்கள் இதுக்கே எம்ஜிஆருக்கே அவ்வளோ பண்ணாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ மக்கள் இருக்குது, இவ்வளோ கொள்ளடிச்சிருக்கிறோம். எனக்கு இப்போ வருமானம் வருதுன்னா நான் இந்த நான் ஒரு தொழிலே பண்ணுறேன்னா இந்த இடத்துல நான் கடை போட்டு வியாபாரம் பண்ணுறேன், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஆப்போசிட்டில் போட்டால் எனக்கு கோவம் வருமா வராதா? சாதாரண ஒரு பத்தாயிரம் ஒரு அவங்க ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு தொழில் பண்ணுறதுக்கு எப்படி இவங்க முதலீடே இல்லாமல் சம்பாதிக்கிறாங்களா? அப்போ அந்த இது இது வரதானே செய்யும்.
நாம் தமிழர் கட்சியில இருந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து விஜய் எங்க நிக்கிறாரோ அந்த அந்த தொகுதியில நான் நிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் தமிழர் கட்சின்னு எங்கே இருக்குது?
சீமான் அவர்கள்.
நம்ம சீமான் தெரியும், ஏதோ ஒரு நாலு படத்தை நடிச்சிருக்காரு, டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் நடித்த படம்னு பார்த்தாக்கா அது வந்து ஒரு அஞ்சாறு அண்ணன் தம்பிகளாக நடிப்பாங்க, அந்த படம் நல்லாயிருக்கும், அவருடைய ஆக்டிங் நல்லாயிருக்கும், பார்த்துருக்குறோம். அடிக்கடி யூடியூப்பில் வரும், ஏதோ கத்திட்டே இருப்பார், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். வேற யாரை கேட்டீங்க? சாட்டை துரை முருகனா?
ஆமாண்ணா.
அவன்லாம் ஒரு ஆளாங்க. எங்க என்கிட்ட மைக் அடித்து என்கிட்ட யூடியூப்பில் நாங்கள் தாங்க பேசலாங்க. நான் பப்ளிசிட்டி ஆகணும் எது வேணால் பேசலாங்க. அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. முதல்ல வந்து அவர் நிற்கிற தொகுதியில் இவனால் வந்து டெ டெபாசிட் கட்டி சேர முடியுமான்னு பாருங்கள். அப்புறம் போய் அவன் நிற்கிறத பற்றி பேசிக்கலாம். முதல்ல மூணு தொகுதியில் நீ ஒரு தொகு ஒரு தொகுதியில் நிற்கிறதுக்கே வந்து பத்து பேரை இருபது பேரை வந்து உனக்கு ஜாமீன் கையெழுத்து போடணும். அதுக்கு வருவாங்களா பார்த்துக்க, அப்புறம் நீ நிற்கிறத பற்றி பேசிக்கலாம், ஜெயிக்கிறத பற்றி பேசிக்கலாம். இல்லைங்க, நாங்களும் மாற்றுக் கட்சியில் இருந்தவங்க தாங்க. நாங்களும் சின்ன வயசுல, எனக்கு இப்போ கிட்டத்தட்ட தலைவது வயசு ஆகுது, நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. இனிமேல் ஏழையாக இருக்கிறோம், ஏழையாக தான் இருக்கிறோம், இருக்கிறோம் தான் உயர்ந்துட்டு இருக்கிறோம். தளபதி வரணும். அவர் இப்படி வரணும்னு அவசியமே கிடையாதுங்க. அவர் வீட்டில் உட்காந்தாலே அவர் எங்கள் ஓட்டில் அவருக்கு தாங்க. விட வயசானவங்களாம் இருக்கிறாங்க, அறுபது வயசானவங்களாம் இருக்கிறாங்க. ப்ரூவ் பண்ணாலும் ப்ரூவ் பண்ணலாம். எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது, நான் கட்சி ஆரம்பிக்கும் நான் பிறக்கலை, இருந்தாலும் வந்து நான் படித்த வரைக்கும் சொல்கிறேங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரை வந்து வரவிடாத அளவுக்கு அன்றைக்கி திமுக பண்ணுச்சு. அதே நிலமை தான் இன்றைக்கி பண்ணுது. என்ன, அன்றைக்கி நமக்கு வந்து சோசியல் மீடியா கிடையாது, தெரிஞ்சு தெரிஞ்சிக்க முடியாது, லேட்டாக தெரியும். இன்றைக்கி இத்தனை செகண்டில் தெரிஞ்சிருது. அதனால் அது உங்களால் தாக்கு பிடிக்க முடியல. தற்கொலை சொல்லட்டும், தரதலைன்னு சொல்லட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லைங்க. சரி, நாங்கள் தற்கொலையாகவே இருந்துட்டு போகிறோம், நீங்கள் ந நல்லா பெரிய மனுஷனாகவே இருந்துட்டு போங்க. இருபத்தாறு ஏங்க இருபத்தாறுலாம் எதுக்குங்க? அவர் கட்சி ஆரம்பிச்சுன்னே உங்களுக்கு பாதி பயம் வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாக நடுங்கிட்டு தான் இருக்கிறீங்க. இதுக்கு மேலே என்ன நாங்கள் தற்கு த தற்கொலை கூட நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? நாங்கள் தற்கொலையாகவே இருந்துட்டு போகிறோம், விசிலடிச்சான் குஞ்சாவே இருந்துட்டு போகிறோம். அன்றைக்கி எம்ஜிஆரை பார்த்தா விசிலடிச்சான் சொன்ன குஞ்சின்னு சொன்ன கூட்டம் தானே உங்களுக்கு கூட்டம். இன்றைக்கி எவ்வளோ சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? நாங்கள் அப்படியே இருந்துட்டு போகிறோம். ஆனால் எங்களாலேயும் சா முடியுன்ற நாங்கள் சாதிச்சு காட்டுறோம். எங்கள் தலைவர் பண்ணுவார், கன்ஃபார்மாக எங்கள் தலைவர் சாதிப்பார். அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் அண்ணன் பண்ணுவாருங்க. தலைவர்ன்றது அப்புறங்க. இன்றைக்கி தாங்க ஒரு தலைவர். அவர் என்றைக்கு திரைப்படத்தில் வந்தாரோ அன்னையில் தாங்க அண்ணன் தாங்க பார்க்குறோம் நாங்கள்.
முதல் மந்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் அவர்கள், அவர் பல்லாண்டு வாழ்க. அவர் நூறு வருஷம் நல்லா வாழணும், அவங்க குடும்பம் வாழணும், தமிழ்நாட்டு ரசிகர் பூரா வாழணும், அத்தனை ரசிகர் வாழணும். தமிழ்நாட்டில், தமிழ்நாடு, டெல்லி, கேரளா எல்லாமே வாழணும். எல்லா மக்களும் எல்லா ரசிகரும் வாழணும், நல்லா இருக்கணும். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் தான் மந்திரி. இந்த ஸ்டாலின், எடப்பாடி, உதய ஸ்டாலின், இவ எல்லா கட்சியும் வீட்டுக்கு போயிடுவானுங்க. எல்லா கட்சியையும் வந்து மூடிட்டு போயிடுவானுங்க. ஆனால் இவனுக்கு பண்ண அக்கிரமம் என்ன, கொஞ்சம் கஞ்சம் அக்கிரமம் இல்லை. என்னமோ ஆயிரம் ரூபா தரானுங்க பெண்களுக்கு, என்ன இலவசமாக பஸ் ஓடுறானுங்க? ஒன்றும் இல்லை. எல்லா ஏழை ஏழை ஆகிட்டே இருக்கிறான், பணக்காரன் பணக்காரன் மாதிரி ஆகிட்டு இருக்கிறான், எல்லாம் திருட்டு தாய் வழி தான் இருக்கிறானுங்க.